ஒரு சின்ன கவிதை எழுதியிருக்கேன். இந்த கவிதை வந்து என்னடான்னா ஒரு அந்தாதி மாதிரி எழுதியிருக்கேன்னு வச்சுங்களேன். எனக்கு தெரிஞ்சு அது அதெல்லாம் பெரியவங்க எல்லாம் ஒத்துக்கினாங்கன்னா ஓகே, தெரியாது. இது வந்து ஒரு குழந்தைக்கு உணவு கொடுக்குற மாதிரி ஒரு கவிதை. ஆஹ் படிக்கிறேன் நான் முதல்ல இதை படிச்சதான், அதுக்கப்புறம் நீங்களாம் எப்படி ஃபீல் பண்றீங்கன்றத சொல்லுங்க. ரைட், என்னோட கவிதை அதாவது அமிழ்துன்னு பேர் இதுக்கு. அமிழ்து ருசிக்க ஏங்கிய காலம், கையில் தவழ்ந்த பேர குழந்தை. அமிழ்து ருசிக்க ஏங்கிய காலம், கையில் தவழ்ந்த பேர குழந்தை. குழந்தை குழையும் மழலை, குழந்தை குழையும் மழலை, தவழும் மகிழும் மனதில், தவழும் மகிழும் மனத்தில், மனத்தில் மகிழ்ந்து தழைத்த தழைத்து நாழிகை செல்லும் சிரித்து, மனத்தில் மகிழ்ந்து தழைத்து நாழிகை செல்லும் சிரித்து, சிரித்து விழித்து அழைத்து அணைத்து தழுவி கொடுத்து, சிரித்து விழித்து அழைத்து அணைத்து தழுவி கொடுத்து, கொடுத்து மகிழ்ந்து உணவை குழைத்த சுகம்தான் உணர்ந்து, கொடுத்து மகிழ்ந்த உணவை குழைத்த சுகம்தனை உணர்ந்து, உணர்ந்து சிந்தையில் நுழைத்து, உணர்ந்து சிந்தையில் நுழைத்து மகிழும் நேரம் உயர்ந்து, மகிழும் நேரம் உயர்ந்து, உயர்ந்த குளிர்ந்து அமிழ்து, உயர்ந்து குளிர்ந்து அமிழ்து, சாரி உயர்ந்து குளிர்ந்து அழுது ஆனந்த பேரின்பம் அமிழ்து. இதான் என்னோட கவிதை.
நிஜமாவே நல்லா இருக்கும்.
என்ன sir?
Beautiful.
Thank you, thank you,
அருமை சார், அருமையான கவிதை.
நன்றி மேடம், ரொம்ப நன்றி.
எங்க பேர பசங்க எல்லாம் எக்ஸாக்டா அடுத்த வாரம் இங்க வீட்டுல இருக்கிறாங்க.
ஆ
சூப்பர் சூப்பர்,
thank you sir, thank you, thank you, thank you, thank you, thank you,
குழைச்சிட்டீங்க. ஊட்டின ஊட்டின சாதம் போலயே குழைச்சிட்டீங்க அதையும் கவிதையையும். அழகா இருந்தது.
thank you, thank you sir, ரொம்ப மகிழ்ச்சி சார், நன்றி சார்.
நல்லா நிஜமாவே நல்லா அழகா எழுதிருக்கிறீங்க ஸ்டீவ்.
ரைட், நன்றி.
பாராட்டு.
ஓகே, குளிச்சு குலுக்கி பேர் எடுத்துடலாமா?
ழகரத்துக்கு அழகு சார் இன்னைக்கு.
Thank you sir, ரொம்ப மகிழ்ச்சி. அதே பார்ப்போம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பீங்க. பிரேமா மேடம் ஏதாவது சொல்ல வராங்க. ஓகே, முதல் பெயர்.
அந்தாதி ரொம்ப சிறப்பா இருந்தது sir.
Thank you, thank you madam, ரொம்ப
முதல் முறையா உங்க கவிதையை நான்
ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
சிறப்பா இருந்தது.
பத்து நிமிஷத்துல எழுதுறேன் மேடம்.